ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, நம்முடைய கொள்கை சகோதரருடைய உடலை நல்லடக்கம் செய்துவிட்டு இந்த மரணத்தின் மூலமாக சில அறிவுரைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் அனைவரும் இங்கே ஒன்று கூடியிருக்கிறோம். அன்பு சகோதர சகோதரர்களே, நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிற இந்த இஸ்லாமிய மார்க்கம் இந்த உலகத்தில் நாம் எந்த ஒரு சூழ்நிலைகளை எதிர்கொண்டாலும் அதன் மூலம் தேவையான படிப்பினைகளையும் பாடங்களையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இஸ்லாம் பல கட்டங்களில் அடிப்படை பாடமாக நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறது. அந்த வகையில் இந்த உலகத்தில் வாழக்கூடிய நாட்களில் நிச்சயமாக மனிதன் மரணத்தை சந்தித்தே தீருவான். மரணத்தை தாண்டி எவராலும் இந்த உலகத்தில் நித்திய ஜீவனாக வாழ முடியாது என்பதை பல்வேறு வசனங்களின் மூலமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அறிவுரையாக, எச்சரிக்கையாக, ஒரு கட்டளையாக திருமறை குரானில் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருக்குரானுடைய முப்பத்தி இரண்டாவது அத்தியாயம் சூரத்துல் சஜிதா அந்த அத்தியாயத்தில் சொல்லுகிறான், குல் யதவஃபாக்கும் மலக்குல் மௌத்தில்லதி உக்கிலபிக்கும் சும்ம இலா ரப்பிக்கும் துர்ஜஊன். உங்கள் உயிர்களை கைப்பற்றுவதற்கு, உங்களை உங்களுடைய உயிர்களை கைப்பற்றுவதற்கு என்று உங்களுக்கான வானவர் நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவருக்கான பணி உங்களுடைய உயிரை கைப்பற்றுவது என்று திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லுகிறான். ஒரு சந்தர்ப்பத்தில் அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், மரணம் என்பது செருப்பு வாருக்கு அருகிலே இருக்கிறது. இந்த இரண்டு செய்திகளும் நமக்கு சொல்லுகின்ற பாடங்கள் என்ன? நாம் ஒரு நாளை கடந்து விட்டால் மரணத்தை நோக்கிய பயணத்திலே இருக்கிறோம். ஒவ்வொரு நாளும் மரணத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம் என்கின்ற அடிப்படை உண்மையை எல்லா காலங்களிலும் மூமின்கள் புரிந்து கொண்டே இருக்க வேண்டும்.
அதனால்தான் அல்லாஹுவின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் மண்ணறையை சந்தியுங்கள், அது உங்களுக்கு மரணத்தை நினைவுபடுத்தும். நீங்கள் கபர்களை சியாரத் செய்யுங்கள், அது உங்களுக்கு மறுமை நினைவுபடுத்தும் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஏன் இந்த அளவிற்கு வலியுறுத்த வேண்டும் என்று சொன்னால், இந்த மரணத்தை மரணத்தவுடன் நம்மை கொண்டு வந்து வைக்கப்படுகின்ற இந்த கபருடைய வாழ்க்கை என்பது மறுமை வெற்றிக்கான ஒரு அடையாளம். அல்லாஹுவின் தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அல்லாஹுவால் எனக்கு எடுத்து காட்டப்படுகின்ற காட்சிகள் உங்களுக்கு எடுத்து காட்டப்பட்டால் நீங்கள் குறைவாக சிரிப்பீர்கள், அதிகமாக கண்ணீர் விட்டு அழுவீர்கள். இந்த செய்தியை சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், ஒரு மனிதன் உயிர் பிரிகின்ற நேரத்தில் அவன் படுகின்ற சிரமங்களை அல்லாஹ் எனக்கு எடுத்து காட்டுகிறான். இந்த காட்சியை உங்களுக்கு காட்டப்பட்டால் ஒரு மனிதன் மரணிக்கும் பொழுது அவன் அடைகின்ற துன்பங்களை உங்களை போன்ற மனிதர்களுக்கு எடுத்து காட்டப்பட்டால் இறந்த அந்த உடலை புதைக்காமல் பூமியின் மீது அப்படியே போட்டுவிட்டு விரண்டு ஓடுவிடுவீர்கள் என்று அல்லாஹ்வின் தூதரவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த கபருடைய வாழ்க்கை என்பது, மரணம் என்பது, மரணத்தினுடைய நிலை என்பது மிகவும் சிரமம். இந்த செய்தி அல்லாஹ்வின் தூதரவர்கள் குறிப்பிடுகிறார் என்று சொன்னால், ஒரு மனிதன் மரணிக்கும் பொழுது அவன் அடைகின்ற சிரமங்களை, துன்பங்களை, கஷ்டங்களை நாம் கண்கொண்டு பார்த்தால், நாம் உணர்ந்தால் அந்த உடலை முறையாக அடக்கம் செய்யாமல் அப்படியே போட்டு விடுவோம் என்று நபி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். மரணத்தோருடைய இந்த வாழ்க்கை என்பது, உலக வாழ்க்கை என்பது, குறுகிய கால வாழ்க்கை என்பது முடிந்து விட்டது. அவர் இரண்டாவது கட்ட வாழ்க்கையிலே இருக்கிறார், கபருடைய வாழ்க்கையிலே இருக்கிறார். அல்லாஹ்வின் தூதர் குறிப்பிடுகிறார்கள், யார் கபருடைய வாழ்க்கையிலே வெற்றி அடைந்து விட்டாரோ அவர் மறுமையிலே வெற்றி அடைவார். நாம் எல்லாம் புறப்பட்டு சென்ற பிறகு வானவர்கள் அவர்களிடத்திலே கேள்வி கேட்பார்கள், மன் ரப்புக, உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன, உன்னுடைய தூதர் யார் என்று இறந்தவரிடம் கேள்வி கேட்கப்படும். இந்த உலக வாழ்க்கையை சிறப்பாக நல்ல முறையில் இறைவன் சொன்ன கடமைகளை, பொறுப்புகளை, உரிமைகளை சரியான முறையில நிறைவேற்றி அவர் வாழ்ந்து இந்த உலகத்தை விட்டு பிரிந்திருந்தால் உன்னுடைய இறைவன் யார் என்ற கேள்விக்கு அல்லாஹ் என்று பதில் சொல்வார். மந்தீனிக்க, உன்னுடைய மார்க்கம் என்ன என்ற கேள்விக்கு இஸ்லாம் என்று பதில் சொல்வார்.
உன்னுடைய தூதர் யார் என்ற கேள்விற்கு முகம்மது என்று பதில் சொல்வார். ஒரு நல்ல அடியார் இந்த மூன்று கேள்விக்கும் பதில் சொன்னவுடன் வானவர்கள் கேட்பார்களாம், இந்த பதிலை நீங்கள் எவ்வாறு சொன்னீர்கள், எதன் மூலம் இந்த பதிலை கற்றுக்கொண்டீர்கள் என்று வானவர்கள் நான்காவதாக ஒரு கேள்வி கேட்பார்கள். அதற்கு அந்த அடியார் சொல்லுவார், இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் திருமறை குரானை கற்றுக்கொண்டேன். திரும்ப கற்று அந்த திருமறை குரானுடைய வசனங்களை திரும்ப திரும்ப ஓதிக்கொண்டே இருந்தேன். திருமறை குரானுடைய வசனங்களை, அல்லாஹ்வின் தூதருடைய வாழ்க்கை முறைகளை என்னுடைய வாழ்க்கையால் உண்மைப்படுத்தினேன். அதனால் இந்த பதிலை சொல்லுகிறேன் என்று அந்த அடியார் சொல்லுவார். உடனே அல்லாஹ் சொல்லுவான், இந்த அடியாருக்கு சொர்க்கத்தின் வாசல்களை திறந்து விடுங்கள், இவரை புது மாப்பிள்ளை போன்று தூங்க வையுங்கள், இவருடைய கபறுகளை விசாலமாக்குங்கள், கபரிலே வெளிச்சத்தை கொண்டு வாருங்கள், சொர்க்கத்திலே வீசுகின்ற காற்றை இந்த கபரின் பக்கம் திருப்புங்கள் என்று அல்லாஹ் அறிவிப்பான் என்று அல்லாஹ்வின் தூதரவர்கள் குறிப்பிடுகிறார்கள். உலகத்தில் வாழ்ந்த நாட்களில் திருமறை குரானுடைய வசனங்களை படிக்கிறோம், செவியேற்கிறோம், பல ஜும்மாக்களில் பயான்களாக கேட்கிறோம். அது நம்முடைய வாழ்க்கையிலே உண்மைப்படுத்தினோமா? உண்மைப்படுத்தினால் மட்டும்தான் குரானையும் ஹதீஸையும் செவியேற்று கட்டுப்பட்டு உண்மைப்படுத்தினால் மட்டும்தான் கபரிலே கேட்கப்படுகின்ற அந்த மூன்று கேள்விகளுக்கு நம்மால் தெளிவாக பதில் சொல்ல முடியும். அப்படி எதிர்மாற்றமாக ஒரு ஒரு அடியார் அந்த வானவர்கள் கேட்கின்ற கேள்விகளுக்கு சரியான முறையிலே பதில் சொல்லவில்லை என்றால் நபிகளார் குறிப்பிடுகிறார்கள், மிக பிரம்மாண்டமான செம்மட்டியை கொண்டு இரண்டு காதுகளுக்கும் இடையிலே இருக்கிற அவருடைய பிடரியில் நாம் அடிப்போம். அவர் கத்துவார், கதறுவார், அழுவார், துடிப்பார். மீண்டும் மீண்டும் அவரை நாம் சோதித்துக் கொண்டு துன்புறுத்தி கொண்டே இருப்போம். அவருடைய கபரிலே கெட்ட வாடையை ஏற்படுத்துவோம், அவருடைய கபரை நெருக்குவோம் என்றெல்லாம் அல்லாஹுவின் தூதரவர்கள் கபரில் நடக்கின்ற நல்லவர்களுக்கான வாழ்க்கையையும் தீயவர்களுக்கான வாழ்க்கையும் மிக தெளிவாக நமக்கு சொல்லுகிறார்கள். நாம் உலகத்தில் வாழ்கின்ற நாட்களில் எத்தனை பயான்களை கேட்டிருக்கிறோம். திருமறை குரானுடைய நூற்றுக்கணக்கான வசனங்கள், வ அகீமுஸ் ஸலா, தொழுகையை நிலைநிறுத்துங்கள். நூற்றுக்கணக்கான வசனங்கள், வ ஆத்து ஜக்கா, ஜக்காத்தை கொடுத்து விடுங்கள், உங்களுடைய பொருளாதாரத்தை நல்வழியிலே செலவு செய்யுங்கள்.
எவ்வளவு அதிகமான வசனங்கள் மூலமாக அல்லாஹ் நமக்கு அறிவுறுத்திருக்கிறான். உலகத்திலே வாழ்வதற்கு தேவையான எளிமையான நடைமுறையான ஒரு திட்டத்தை கொடுத்திருக்கிறான். அதில் நாம் பொடுபோக்குத்தனமாக இருந்தால் நம்முடைய கபருடைய வாழ்க்கை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறிவிடும். அன்பு சகோதரர்களே, இன்றிலிருந்து நாம் முடிவு செய்ய வேண்டும். சமிஅனா வ அத்தஅனா, செவியேற்றோம் கட்டுப்பட்டோம் என்று ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தால் நிச்சயமாக கபரில் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கும் மறுமையுடைய விசாரணைக்கும் தெளிவாக நாம் இந்த உலகத்திலேயே தயாராக முடியும். அப்படிப்பட்ட பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக என்று கூறிக்கொண்டு வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள், நம்முடைய கொள்கை சகோதரர்.